குன்னூரில் தனியார் ஹோட்டலில் இருந்த தக்காளி சாஸில் புழுக்கள் இருப்பதாக நடிகர் விஜய் விஸ்வா வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவின் இளம் நடிகர் விஜய் விஸ்வா நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு குடும்பத்துடன் சுற்றுலா சென்றுள்ளார். அங்கு குன்னூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் சாப்பிடுவதற்காக சென்றுள்ளார். இந்த நிலையில் அங்கு வைக்கப்பட்டிருந்த தக்காளி சாஸில் கெட்டுப்போன வாசனை வந்துள்ளது. இதனால் அந்த தக்காளி சாஸ் பாட்டிலை திறந்து பார்த்த நிலையில் அதில் புழுக்கள் இருந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இது குறித்து ஹோட்டலில் பணியாற்றிய ஊழியர்களிடம் கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு ஊழியர்கள் அலட்சியமாக பதிலளித்துள்ளனர். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
விஸ்வா ஆக்டர். நான் வந்து ஊட்டிக்கு வந்திருக்கேன். இங்கே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட வந்தோம். இந்த ஹோட்டலோட பேரும் நீங்கள் பார்த்தீங்க. அந்த ஹோட்டலில் சார்ஜ் பண்ணதுக்கு நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள். அதை கொண்டு வந்து இங்கே ரெஸ்பான்சிபிளாக கேட்டதுக்கு அவன் பண்ண ஆன்சர் வந்து மேனேஜர் இங்கே இல்லைன்னு சொன்னார் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் கேட்டால் நான் இதெல்லாம் பண்ண முடியாது, நீங்கள் யார்ட்ட வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோன்றாங்க. இதுக்கு நாங்கள் பே பண்ணியிருக்கோம். There is no response. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக 3 பேர் வந்திருக்கோம். இங்கே இந்த மாதிரி நடந்திருக்கு. So have to response for all this. இதை நான் மீடியாவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். Being an actor and social activities, I need to solution. இங்கே வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படின்னு வந்தோம். இந்த ஹோட்டலோட பேர் வந்து எம் கிளிவர் அப்படின்னு ஒரு ஹோட்டல். இது வந்து நாங்கள் உள்ளே வந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஒரு நாளைக்கு இங்கே உள்ள ஸ்டே பண்ணுறதுக்கு 1,85,000 அந்த மாதிரி சொன்னாங்க. அவ்வளோ காஸ்ட்லியான ஹோட்டல். பட் இங்கே பக்கத்தில் வேற எங்கேயும் இல்லாதனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஃபேமிலியாக கூட வந்திருந்தோம். இங்கே வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணோம், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் சாஸும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு ஸ்மெல்லாக இருக்குன்னு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். பார்த்தா உள்ள ஃபுல்லாக புழு. இது புழு இருக்குன்னு சொல்லிட்டு இமீடியட்டா ஃபேமிலியில சாப்பிட்ட எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு அவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். இந்த மாதிரி புழு இருக்குன்னு சொன்னப்போ அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும், we are not responsible, மேனேஜர்கிட்ட பேசுங்க அப்படின்ட்டாங்க. யாரு? செஃப். இர்ரெஸ்பான்சிபிளா பேசுறாங்க. இவ்வளவு பேர் சாப்பிட்டுருக்கோம், எனக்கு வாமிட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி இங்க இருக்க எல்லாருக்குமே அந்த டெண்டன்சி தான் இருக்கு. பட் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல. மீடியாவுக்கு எதுக்காக இதை நான் ஃபார்வர்ட் பண்றேன்னா, இது எல்லாருக்கும் தெரியணும். ஹோட்டல்ல போனா அட்லீஸ்ட் ஓபன் பண்ணியாவது பார்த்துட்டு சாப்பிடுங்க. அதுக்காக மட்டும் தான் மெயினாக அதை ஃபார்வர்ட் பண்றேன். So thank you.